ஏப்பா எடிட்ரு, அந்த பிஜிஎம் கொஞ்சம் போடுப்பா.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கை தாங்க ஜீவனுண்டு.
ஆஹா, விஜய் டிவி ஷோவையே மிஞ்சிட்டீங்களே ஐயா.
பச்சை மிளகாங்க, அதை எடுத்து நான் கடிச்சேன், காரமாயி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. எனக்கு ஒரே ஒரு குழந்தை, அவனால பேச முடியாது. ஏன்? ஏன்னா அவன் போன வாரம் தான் சார் பிறந்தான்.
ஏப்பா சாமிங்களா, நீங்கள் போடுற ஆட்டத்துக்கு ஒரு அளவே இல்லையா? இந்த டிடி அக்காவுக்கு எவ்வளோதையா காசு கொடுத்தீங்க? அது வாங்கின காசுக்கு மேலே ஓவராக போகுது.
சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார்.
அது எப்படி காலையில் செஞ்ச சாம்பார் நைட்டு ஏழு மணி வரைக்கும் நல்லா இருக்கு?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இந்த டீட்டெயில் மட்டும் நம்ம தமிழ்நாட்டு மகளிருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், தினமும் சாம்பார் தான் வைப்பாங்க.